வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நிகும்பலை யாகப் படலத்தின் நான்காம் பாகம். தான் எறிந்த மலை பகைவனால் வீணாகியதும் அனுமன் வேறொரு மலையை பெயர்த்தெடுத்துக் கொண்டான். அந்த வினாடியில் இந்திரஜித் அனுமனின் மார்பின் மேலும் தோளின் மேலும் கால்களின் மேலும் கைகளின் மேலும் கழுத்தின் மேலும் நெற்றியின் மேலும் கண்களின் மேலும் தீ உமிழ்கின்ற கொடிய அம்பு மழைகளை பொழிந்தான். அந்த அம்புகளெல்லாம் குறிவைத்த இடத்தில் தவறாது சென்று பாய்ந்தன. அதனால் அனுமன் இரத்த வெள்ளத்திலே முழுகி உதய சூரியனைப் போல தோற்றமளித்தான். இந்திரஜித்தின் அம்புகளினால் வாயுகுமாரன் சற்று நேரத்துக்கெல்லாம் சோர்ந்து போனான். அப்போது அங்கதன் முதலிய வானர வீரர்கள் கோபத்துடன் அங்கு வந்து சேர்ந்தார்கள். சுக்ரீவனும் அங்கே வந்து சேர்ந்தான். அவர்களை கண்டதும் தீயவனாகிய இந்திரஜித் அவர்களை நோக்கி கனல் போல சினத்துடனே, செய்கின்ற போரிலே வந்து எதிர்த்து நின்ற போதும் சிங்கமானது கோபம் கொண்டு யானையை தொடருமே அன்றி குரங்கினை தொடர்வது உண்டோ? உங்கள் மேல் நான் எனது அம்புகளை செலுத்துவதால் என்ன பயன்? என்னோடு சிறு பொழுது போரை செய்கின்ற வலிமை படைத்தவனாகிய லக்ஷ்மணனை காட்டிக் கொடுங்கள். இல்லையேல் எனது கோபத்தால் இறந்து போவீர்கள். நீங்கள் அனுமனை கண்டீர்கள் இல்லையா? அவனை விட நீங்கள் வலிமை கொண்டவர்களோ? எனது வில் இருக்கின்றதென்றோ? எனது தோளின் வலிமை நீங்கிவிட்டதில்லை. முன்பும் என்னோடு போர் செய்தவர்கள் நீங்கள் இல்லை. இப்போது புதியதாக எந்த வலிமையை பெற்றுக் கொண்டு வந்தீர்கள்? மனிதர்களை எனக்கு காட்டிவிட்டு உங்களுடைய மலைகளுக்கு சென்று சேருங்கள் என்று சொல்லி இளைய பெருமாளின் மேல் போருக்கு எழத் தொடங்கினான். இந்திரஜித்தின் அந்த செயலை கண்டவுடனே வானரர்கள் குன்றுகளையும் மரங்களையும் எடுத்து வீசிக்கொண்டே அவனை நெருங்கினார்கள். அப்படி நெருங்கியவர்களின் மேல் மேருவையும் உருவியே தீர்வனவாகிய இந்திரஜித்தின் கொடிய அம்புகள் அந்த கணத்திலே பல கோடி கணக்காகச் சென்றன. அந்த அம்பு மழையினால் வானரர்கள் துன்பம் கொண்டவர்களாய் தமது வலிமையையும் இழந்தார்கள். அந்த சமயத்திலே விபீஷ்ணன் லக்ஷ்மணனை கண்டு, அரக்கனாகிய காளமேகம் அம்பு மழைகளை பொழிகின்றதல்லவா? அதனால் உனது வானர சேனை அழிகின்றதே. பலி கொடுக்கின்ற யாகம் அழிந்து விட்டது. இனி இந்திரஜித் உயிர் பிழைத்து போகாதபடி உடனே விரைந்து சென்று அவனோடு போரிடுவாய் என்றான்.
இளைய பெருமாள் உடனே இந்திரஜித்தின் முன்னே சென்று போரை தொடங்கினான். அப்போது அனுமன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். இந்திரஜித்துடன் லக்ஷ்மணன் போர் புரிவதைக் கண்டான். அவனை நெருங்கி, எந்தையே, எனது தோளின் மீது விரைந்து ஏறிக்கொள்வீர் என வேண்டினான். அனுமனின் வேண்டுகோளுக்கு இணங்கி லக்ஷ்மணன் உடனே அவன் தோளில் ஏறிக்கொண்டான். தனது தோளில் லக்ஷ்மணன் ஏறி உட்கார்ந்ததும் அனுமன் பார்த்தவர்கள் வியக்கும்படி எங்கும் விரைந்து சாரி திரிந்தான். அரக்கன் ஓர் ஆயிரம் குதிரைகளை பூட்டிய தேரின் மேல் தோன்றினான். வாயுகுமாரன் மேல் லக்ஷ்மணன் தோன்றினான். இருவரும் ஒருவரையொருவர் எதிர்த்து நேர் நின்றார்கள். லக்ஷ்மணின் கொடிய பல அம்புகளை தொடுத்து விட்டான். அந்த அம்புகளை எல்லாம் அப்படிப்பட்ட அம்புகளினாலேயே இந்திரஜித் முறித்து தள்ளினான். வானத்தையும் திசைகளையும் கடல்களையும் மற்றுமுள்ள இடங்களையும் கவிந்து கொள்ளுகின்ற கடையுகத்து அதிகமான மழைகள் பெய்வதைப் போல இனி எந்த அம்பும் மிச்சம் இல்லை என்னும்படியாக மிக பல அம்புகளை லக்ஷ்மணன் பிரயோகித்தான். மறுகணம் பெரிய குருவி கூட்டம் என்று சொல்லத்தக்க சில அம்புகளினால் லக்ஷ்மணனுடைய அந்த அம்புகளையெல்லாம் இந்திரஜித் ஒழித்து போக்கினான். லக்ஷ்மணன் அது கண்டு அயராது மேலும் பல அம்புகளை அரக்கனின் மேல் எறிந்தான். அந்த அம்புகளையும் நொடியில் அழித்துவிட்டு இந்திரஜித் ஆயிரம் நெடுஞ்சாரிகை திரிந்தான். இந்திரஜித் அவ்வாறு செய்யவே மாருதியும் சாரியை திரிந்தான். அதனால் பூமியில் உள்ள கற்களும் பெரிய மலைகளும் பல மரங்களும் சண்ட மாருதத்தால் தாக்குண்டவை போல இருந்த இடம் தெரியாமல் அழிந்தன. லக்ஷ்மணனும் இந்திரஜித்தும் அவ்வாறு கொடிய போரை தொடங்கி ஒருவர் மேல் ஒருவர் கடுமையான அம்புகளை ஏவிக் கொண்டார்கள். அந்த அம்புகளினால் அப்போது உலகங்கள் வெந்தன. சூரியன் முதலான சுடர்கள் வெந்தன. தேவர்களும் உடல் வற்றினார்கள். திக்கஜங்கள் தமது செவியிலே நானொளி நுழைய வருந்தின. நெடிய வானத்தில் இருந்து நட்சத்திரங்கள் உதிர்ந்தன. சூரியனும் வெம்மையை உகுத்து விட்டது. முழு வெண்மதி மானை சிந்திவிட்டது. வானம் மழையை சிந்திற்று. குளமலைகள் பொடியாகிவிட்டன. உலகத்தில் எங்கும் எல்லா உயிர்களும் உடம்பை சிந்தி உயிரையும் சிந்தின. பெருமை பொருந்திய பல தலைகள் தரையிலே உருண்டன. மற்றும் பலவாறு அவர்களின் அம்புகள் செயல்கள் புரிந்தன. வெகு நேரம் உக்கிரமான யுத்தம் நடந்த பின்பு லக்ஷ்மணன் விடுத்த கொடிய அம்புகள் இந்திரஜித்தின் மேல் சென்று தாக்கின. அதனால் அவன் சற்றே உடல் சலித்தான். இப்போது இந்த மனிதன் கொண்டுள்ள வில் முத்தேவர்கள் என்று கூறப்படுகிற சிறந்த தேவர்களின் வில்லேதானோ என்று திகைத்து இந்திரஜித் சந்தேகம் கொண்டான். தனது கவசத்தை ஊடுருவிச் செல்லும் அம்புகளையெல்லாம் ஆராய்ந்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.